ஒரு பிளாஸ்டிக்ல போட்டு எல்லாம் முன்னுக்கு தான் இருக்கும்.
ஆனால் எழு ஆனால் ஒன்று என்னென்றால் இந்த எழுதி வச்சு செய்கிறதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை,
வரவே இல்லை. என்ன இல்ல இல்ல, அதெல்லாம் சும்மா டக்குன்னு வந்து சொல்றது, இது ஒன்றும் இல்லை.
இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அஹ், எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, நான் உண்மையில அந்த ரகுமான சொல்லி இருப்பேன். ஆனா அந்த மூன்று பேரும் இல்ல, வித்யாசாகர் தான் ஹாலிவுட்டுக்கு முதல் இசையமைச்சவர்ன்றது அஹ், தெரியும்.
முதல் இசையமைச்சவர்.
அப்ப எனக்கு அதால அந்த அந்த நீங்க கடைசியா சொன்ன பேர் வேற இல்ல, அவராய்ச்சில வேலையில இருக்குமான்னு யோசிச்சுதான் சொன்னேன்.
ஆமா, இல்ல இல்ல இல்ல, அது வித்தியாசம் தான் அதுக்கான சரியான பதில்.
வித்யாசாகர் தான் வித்யாசாகர் தான் சரியான பதில்.
அவர் பதில் சரி. இது எங்க எங்களது நிகழ்வில் தானே, இனி நாங்கள் கதைக்க கூடாது தானே.
அது சரி, ஒரே ஒரு உடங்காதீங்க. ஆ, நன்றி நன்றி, வணக்கம். சரி,
அதுதான் அதுதான் நானே நானும் சொல்லி இந்த இப்ப எனக்கும் அது அந்த இதா போயிட்டு டக்குன்னு என்னென்றால் அந்த பதில் எனக்கு என்றால் நான் வாணி எந்த வெள்ளிக்கிழமை கேள்வி எல்லாருக்கும் இந்த உலகமைப்பை பற்றி ஒரு கேள்வி கொடுப்போம் வந்துட்டு எல்லாம் எழுதினேன் ராத்திரி. அப்ப அதுல எதுனா ஆனால் அது
சப்போஸ்
பரவாயில்ல, தேடுதல் எண்ணங்கள் எல்லாருக்கும் வரும் தானே.
அது இல்ல கொஞ்சம் மனவருத்தம்.
ம்,
சரி பரவாயில்ல. ஆஹ் இப்ப யார் வர போறீங்க?
நான் வரேன்.
நான் நான் இதை மாத்தணுமா வரம் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு எழுத்து தெரியலையேன்னுவீங்க பிறகு. ஆஹ் ஓகே சரி.
யார் சாப்பிட கூப்பிட்டது? சாப்பிட கொண்டு வீட்டில் விட்டுட்டு.
நான் நினைக்கிறேன் ராஜினி வீட்டை போலடா.
ம்,
சரி, யார் முதல் ஜெயமலர் கேட்டீங்க?
ஓமோ.
இல்ல, செல்வி நித்யானந்தனே ஒரு நிமிஷம் உங்களோட என்னடா நான் திரும்ப மறந்து போனோம், என்னென்ன சொல்ல வேணுமென்று அதுகளை சொல்லி தந்தா தான் நாங்க பொருள் இடம் பெயர் அப்படி.
முதலாவதா சொல்லும் போது இப்ப அஞ்சு இப்ப பத்து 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 தரத்துக்கு மேல வந்துட்டு முதல் ஆள் சொல்லும் பொழுது கேட்டுக்கொள்ளுங்க.
ஓகே, சரியா சொன்னீங்க.
நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி நன்றி, வணக்கம்.
மறந்து போனேன்.
கரெக்ட் சாப்பிடுங்க எல்லாரே.
வெள்ளாறு வெள்ளாறு கரட் கண்ணுக்கு நல்ல வண்டினா
ஓ இன்னொழுத்து உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், அதுக்கு மிருகம் பெறாது பாருங்க. சரி, நானே தாரேன்னா உங்களுக்கு உங்களுக்கானது கேமில்
வான
வான. ஓகே. வரன், வசுமதி, வ- ஆம், வடை, வட்டவளை, வானால வன்னி மரம்,
பறவை மிருகம்.
பறவை மிருகம். வா அஹ் வா வண்ண வா மிருகம் வானால என்ன இருக்கு? வானால மிருகம்.
அதானே.
ஓகே.
என்ன இப்ப மகளே நின்று இப்படி இப்படி யாருடா?
ஆ, ஆ
ஆஹ் பற பற பறவைக்கும் வராது. வானாவில வா
முன்னுக்கு ஒரு பேர், ரெண்டு பேர், ரெண்டு சொல்ல சொல்லி.
சத்தம் போடக்கூடாது, மற்றவர்கள் சொல்லிக் கொடுக்க, அவர் சொல்லட்டும்.
ஓ,
வண்ணாத்து பூச்சி.
ம்
பூச்சி சொல்லும், அது பறக்குறது தானே.
அது பூச்சி அல்ல.
அது பறக்குது தானே, அப்புறம் என்ன பறவை தானே.
ஆ,
மற்ற மிருகம் வானாவில வானாவில என்ன மிருகம் இருக்கு?
அதைத்தான் செல்வி சொல்லியிருந்தா விட்டுட்டியா.
வானா
சரியா?
உம் தெரியாது, வார்த்தை தெரியல.
வரி குதிரை அதான் இப்படி இப்படி ஆட்டி காட்டுது.
ஓ, வரி குதிரையா?
ஆஹ் வரி குதிரை, குதிரை குதிரை, வரி குதிரை.
ஓகே. வல்லூரு.
மற்றெல்லாம் சொல்லிட்டேன் தானே.
ஆமா ஆமா, வல்லூரு இருந்தது.
நான் வாரேன் ரெண்டாவது. நான் பத்மினி, நான் பத்மினி சும்மா பேரை காணா கூணால ஓடிய பெண் ஆண் வந்து உதயன்.
நீங்களே
ஆஹ்
டக்கண்டு டக்கண்டு முப்பத்தாறு.
உதயன் ஊனாவில பே ஊனாவில பேர் என்ன? உதயன் உத்தமி என்று வைப்போம். பேரை சும்மா வைக்கிறானே. பொருள் வந்து உடம்பு வருமா? பொருள் உப்பு, உப்பு சொல்றான், உப்பு. இடம் உடுப்பிட்டி, மரம் பறவை. என்ன பறவை? மிருகம் பறவை தெரியல. உடும்பு, உடும்பு வருமா? உடும்பு என்ன பறவை இல்லையா? மிருகத்துல வருமா? மிருகத்துல சொல்றேன் உடும்பு. ஆஹ் அந்த பூச்சி இனத்துல அந்த ஆஹ் உண்ணி, உண்ணி வருமா? இந்த நாய் உண்ணி, உண்ணி உண்ணி. மரம் வந்து
வருமா வராதா?
உங்கள் நிகழ்வு அதுதானா?
வரும் வரும்
வருமா வராதா? ஓகே.
வரும்
வருமா வராதா நிகழ்வில் இணைந்து கொள்கின்றார் அன்போடு பத்மினி
மரம் பத்மினி.
பத்மினியா?
கமலகாந்தன் அவர்கள்.
ஆஹ்
அவர்கள் உண்ணி உடும்பு பறவையில் வந்திருந்தது. நீங்கள் மொண்டசரிக்கு போய் மீண்டும் நர்சரியில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும்.
மரம் வந்து என்னது சொல்லுவோம்? மரம் உள்ளி மரம், உள்ளி மரம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எதுக்கும் ஒரு தேடல் இப்ப கொஞ்ச நேரம் இருக்குத்தானே, தேடி போட்டு எனக்கு வந்து சொல்லுங்க. உன்னி பறவையா மிருகமா, உடும்பு பறவையா மிருகமான்னு தேடி கொண்டு வாங்குவோம். ஓகே, நன்றி. மிகச்சிறப்பு.
உம்
நான் ச- சரோஜினி வாரன், வெளியால போக வேண்டி கிடக்க வ- வந்துட்டு போ.
அடுத்ததா ஓகே, உங்களுக்கானது
தெரியல. என்ன?
சூனா சூனா
தூணாவா?
சூனா சுருட்டு சுருட்டு.
ஆ, சூனா.
ம்.
சுருட்டு சொல்லக்கூடாதா?
ஆ,
சரி, நீங்கள் எழுதுனதை பாருங்க, பார்த்து சொல்லுங்க. அடாதான்.
சுப்பிரமணியம், சுஜாதா,
ஓகே. ம்
ம்.
ஆ, சுதுமலை, ஆ, ம், வேற என்ன சொல்லணும்? ம், சுறா.
ம்
ம்,
புறாவை பறவையில போடவா மிருகத்தில போடவா?
சுறா வந்து
போடவா போட வேண்டாம்? அப்படி ஒரு மாத்து நிகழ்ச்சிகளை
ம், போடுங்கோ.
போடுங்க. ஆ,
ஆ, எதில் என்றாலும் போடுங்க.
எதுக்கு பொருத்தமோ?
ம், சுறா வேற என்ன? இனி என்ன சொல்லணும்?
பறவை சொல்ல.
பொருள் சொல்லணும்.
பறவை வந்து பொருள் வந்து ஹம், சுக்கு சுக்கு.
பொருள்.
ம்
ஓ,
ஆ, மற்றது ம், பறவை மரம் வந்து என்ன மரம்?
மரம் மரம்.
ம், ம், மரம் வந்து ம்,
நீங்கள் சொல்லாட்டி மற்றவர்கள் சொல்ல வேணும்.
ஆ, தெரியல.
புள்ளியை அவைக்கு போட்டு விடுறேன்.
ம்.
சரி, பரவாயில்ல, நன்றி. தேடி போட்டு திரும்பி வந்து சொல்லுங்க. அடுத்தவர். நன்றி அக்கா.
நகுலவதி. நகுலவதி.
உங்களுக்கு பூனா தெரியுதா?
இடம் புன்னாலை கட்டுவன். புவனேஸ்வரி.
என்ன தூச
அதை சொல்லட்டேன்.
உன்னால கட்டுவேனாம்.
எனக்கு என்ன சொல்லு. சரி.
புவனேஸ்வரன்.
ஆ
ஆஹ், புண்ணாக்கு.
ம்
பொருள்.
ஆணை சொன்னீங்கள், பெண் வரையில.
புன் ஓ, புவனேஸ்வரன், புவனேஸ்வரி.
ஓகே. ஆ
அஹ், புன்னை மரம்.
ஓகே.
உம், புறா.
ம்
மிருகம்.
கஷ்டமா இருக்கு மிருகம்.
ஐயோ சரியான கஷ்டம்.
புலி.
அதானே.
சரி, வாழ்த்துக்கள். எல்லாம் சொல்லிட்டீங்க.
நன்றி.
Vaani NadaMohan,
வருகின்றேன். நல்லதே அமைய வாழ்த்துக்கள்.
ஏனாவில விடுங்க.
மாவண்ணா. ஓகே.
ஓடி
மாடு, மாடப்புறா, மாதவன், மாதவன், மாதவி, ஆ,
நீங்களா பின்னுக்கிருந்து வாருங்கள். இடம், பொருள்.
மாதகல், ஆ, பொருள் வந்து மாம்பழம்.
ஆ ம்
எல்லாம் சொல்லிட்டேன் நினைக்கிறேன். மான், மரம், மரம் சொல்லலையா?
மரம், அதாவது பூ எல்லாம் மரம் ஏதாவது.
மா மாவ நம்ம மாம்பழத்தை சொல்கிறேன்.
ஆ வாழ்த்துக்கள். பாத்தீங்களா, அப்படி வேகமா சொல்லுங்க. சரியோ பிள்ளையோ முன்னுக்கோ பின்னுக்கோ வேகமா சொல்லுங்க.
நான் வருகிறேன். நான்
ஓகே.
மாதுளை மரம்.
விளங்க என்ன எழுத்து?
கூனா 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 குங்குமம் குங்குமம்.
பூனா பூனா துஷ்யந்தன்
ஆ
துஷ்யந்தன்
கூனா கூனா குங்குமத்துக்கு வர கூனா.
கூனா குங்குமம்.
கூனா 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 குமரன் குமுதா. இடம் இடம் என்ன இருக்கு கூனாவில?
அது அடுத்ததுக்கு போங்க, கோபுர இடத்துக்கு வாங்க.
பறவை பறவை வந்து மிருகம் வந்து குரங்கு, பறவை வந்து குயில், பொருள் வந்து குண்டு, குண்டுன்னு சொல்றோம்.
அதானே இருக்குது இருக்குது.
பொருள் வந்து குண்டு, மரம் வந்து குமுத மலர் வந்து குமுத மலர், குமுத மலர் இருக்கு தானே? குமுத குமுத மரம், குமுத மலர். மற்றது
இடம்
இடம், இடம் வந்து குற்றாலம்.
சரி, வாழ்த்துக்கள்.
குற்றால.
அதான் சரிதானே?
நீங்கள் இந்தியா போகாமல் இலங்கையில ஒரு இடம் சொல்லுங்க. அப்புறம் கூனாவில்
அதுல என்ன இடம் இருக்குது?
இல்லையா? ஒரு ஒரு இடம் கூனாவில
ஐயோ இருக்குது, கொழும்பு போற வழியில
ரெண்டு மூன்று இடம் இருக்கு.
எங்கட இடத்துல குறும்பன்
ரெண்டு மூன்று இடம் இருக்கு.
வருங்க.
குறும்பன் வெளியாண்டு இருக்கு.
ஓ நேவிசக்கா சொல்லுங்க.
யூனிவர்சிட்டி இருக்கு, குருநாகல் இருக்கு.
அப்புறம்
குருப சிட்டி,
ஆஹ் குறும்ப சிட்டி இருக்கு, குப்புளான் இருக்கு, குருநாகல் இருக்கு.
குருநாகல் இருக்கு, கும்பலான் இருக்கு.
குருநகர் இருக்குது, குருநகர். உம் வாழ்த்துக்கள்.
ஆஹ் வேற யார்?
நான் ஓ
ஜெசி. சரி, நீங்கள் வந்திருக்கிறீங்க. சரி, உங்களுக்கு இது மையன்னா வந்திருக்குது. ஆனா அதுல மிருகம் இல்ல. ஆனா அதுல சொல்லுங்க அப்ப
ஆனாவில
மையனாவில தேடணும், ஒரு மிருகம் இருக்குது ஒன்று தேடி போட்டு பார்ப்போம்.
ஓ,
போன வந்துட்டேன்.
ஆனாவில அன்பழகன்.
ஆ
அன்பழகன்.
ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
அஹ், அரசி.
ம்
ஆனாவில் அரிசி பொருள், மற்ற இடம் அறிவாள.
என்ன அறிவாளியா?
இல்லையா அப்படி
அரியா
அரியால
ரியா.
அரியாலை அரியாலை
அறிவாள
மன்னிப்படு அரியாலை. உம்
இப்ப அந்த கேள்விக்கான புள்ளியில அஞ்சு கேள்விக்கான புள்ளியில அஞ்சு புள்ளி வெட்ட வேணும்.
மரம் அரச மரம். ஓ வெட்ட போறீங்களே, பத்தை வெட்டுங்க பரவாயில்ல. அரச மரம்.
ஆஹ்
மற்றது பறவை மிருகம் அணில் அன்னம்.
ஆஹ் வாழ்த்துக்கள்.
சோமா கேட்டதுக்கு நன்றி செல்வி அக்கா.
பரவாயில்ல, அது வாயில வந்துட்டு இவ்வளவு பேரும் தான் நிக்கிறீங்க, திரும்பி ஒரு ரவுண்ட் தரேன்.
ஓகே.
ஓகே, மாவண்ணா முதல் யாருக்கும் வந்தது என்ன? ரெண்டு தான். ஓகே, வராத சொல்லுகள்ல பாப்போமா?
சூ
ஓ
முயற்சி செய்யுங்கோ.
சூனா வந்து சுண்டலிய சொல்லிட்டோம். சூனாக்கு
உனா தரையில அப்புறம் எனக்கும் வாயில வந்துடும்.
இல்ல இல்ல வந்தது அவங்க கொடுத்த எழுத்து அதுதானே.
சூனா தானே வந்து சுண்டலி.
ஓ சுண்டை இப்ப ஓகே, நன்றி நன்றி. இப்ப பாவன்னா யார் சொல்ல போறீங்க?
வரலாமா திரும்ப ரெண்டாவது ரெண்டாவதுக்கு?
ஓ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் பாரு.
வாணி வாணி
ஆஹ்
எது சொன்னீங்க? பாவன்னா என்ன?
பாவன்னாவா?
பாரதி, ஆம், பா ஆ, பாருஜன், ஆ, பாலைமரம், பொருள் பாக்கு, ஆ,
இடம் பறவை மிருகம்.
இடம் பாவண்ணா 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 பாண்டி பஜார் இந்தியாவில். பா பா ஓ பால்
உங்களோட நாட்டிலேயே இருக்கு.
பா
ஆஹ்
என்ன வாணி?
ஆ பாண்டிருப்பு பாண்டிருப்பு இடம் பாண்டிருப்பு இடம் பாண்டிருப்பு இடம் பாண்டிருப்பு.
சரி, நீங்கள் உங்களுக்கு நான் எல்லாம் ஒரு படம் படம் சொல்லுங்க அப்போ அதோட சேர்த்து.
ஆ, படம் பாலைவனம் ரோஜாக்கள், பாண்டியன், இப்படி இருக்குது நிறைய படம்.
ஆ ஓகே. ஆ
மற்றது வ- மரம் சொல்லிட்டேன், பாலை மரம்.
ஓகே, அதை சொல்லிட்டீங்க.
மிருகம்
பறவை மிருகம் சொல்லுங்க.
பறவை மிருகம் ஊர்வன பாம்பு.
ஆ
பறவை வந்து ப பா பாவண்ணாவில் என்ன பறவை இருக்கு? பா பா பார்மகளை பாரு, பறவை இருக்கு. பாருந்
பா, பா, பா.
பருந்து இருக்கு. பாவல பறவை.
இல்ல நானும் எடுத்து எனக்கும் வரையில.
அப்போ இல்லை, ஓகே.
பாடும் பறவை பாடும் பறவை
ஓகே, தேடி பார்ப்போம், இல்லாமல் இருக்காது. வேறு ஒரு மிருகங்களுக்கான பறவை, இப்ப யானைக்கு அறுபது பேர் இருக்கிற மாதிரி அப்படி இருக்கும்.
ஓ பாடும் பறவை பாடும் பாடும் பறவை என்று
அது சேர்த்து எழுதி வச்சுள்வோம். ஓகே, அது பாடும் பறவை மயில தான், அதைத்தான் குயில சொல்லுவோம்.
இல்ல, பாடும் பறவை குயில் இல்ல, பாடும் பறவை அந்த வானம்பாடி சொல்லுவாங்க. பாடும் பறவை என்று
அதான் வானம்பாடி என்ற மயில் தானே.
வானம்பாடி வானத்துல பறக்கிறது, மயிலங்கிறீங்க.
இல்ல இல்ல, அதைத்தான் இப்ப அதையும் எடுத்து இங்கில பானம்பாடி என்று பார்க்கிறதா?
ஐயோ.
அவர் அரியாலைய அறிவாளிய சொல்வார்.
அரி அறிவாளை.
அறி அறிவாளை அறிவாளை.
அறிவால் சொல்லி இருக்கலாம், அதையும் பார்க்க.
ஐயோ ஐயோ.
பறவை இல்லை தானே என்ன பாவனாவில்? பா
இல்ல இது இல்லாமல் இருக்காது, பாப்போம்.
பாவன் பாவாய் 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 என்று கூட இருக்கு.
பருந்து.
பாவா பாவா இல்ல நாராய் நாராதான் பாட்டு. நீங்கள் என்ன போட்டு தலைவலிக்க போறீங்க?
நாராய் நாராய் செங்கால் நாராய்.
ஆஹ் இப்ப போனாவுக்கு யார் சொல்ல போறீங்க?
நான் சொல்லி பாக்குறேன்.
சொல்லுங்க, பரவாயில்ல, முயற்சி தானே, திருவினையாக்கட்டும்.
போத்தில்
சொல்லாததுக்கு மற்றவ முயற்சி செய்து சொல்லுங்க. ஓகே, படன்னு சொல்லுங்க. ஒரு நிமிஷத்துக்கு சொல்லி பாக்குறத பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு நாற்பத்தெட்டு தாரன். ஆஹ் சரி, நீங்கள் எத்தனை நிமிஷத்துல சொல்லி முடிக்கிறீங்க?
கொள்காவலை. ஆம், போனாவல பேர்
படமே வந்தது,
அதுதானே.
இருக்கு.
அதுல முன்னுக்கு மாத்தினா சரி.
ஆம்,
கார்த்திக், திரிசா, ஐஸ்வர்யா எல்லாரும் நடித்திருந்தார்கள்.
பொ-
மணிரத்னத்துல படமாக்கும்
விட்டடியில நல்ல ஃபேமஸ்.
பொன்னாச்சி.
பொன்னாச்சி. ஓகே.
ஓ பொன்னம்பலம்.
ஆ
ஓ.
உம் பொருள் வந்து பொட்டு.
ஆ
உம் போனாவல மிருகம்.
பறவை முதல் சொல்லுங்க.
பொன்னாங்கானி மரம்.
ஓகே, அதே அப்படியே ரைமிங்க வந்து பறவை வரும், கழுகு.
உம் பொ-
நீங்கள் இப்ப சொன்னதுல பொன்னாரையும் இருக்குது, பொன்னாங்கழுகும் இருக்குது.
பொன்னா பொன்னாரை பொன்னாரை. ஆஹ் மற்ற
பொன்னாங்கல்.
மிருகம் தெரியல, எனக்கும் தெரியல.
மிருகம் வந்து
போனாவுக்கு வாழ்த்துக்கள். எல்லாம் சொல்லிடு.
மிருகம்
மிருகம் எனக்கும் தெரியாது, எழுத இல்லை.
கொஞ்சான் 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 என்று சொல்லுவாரு.
கொஞ்சம்
பொந்தான் பொந்தான்
கொஞ்சான்
அது என்னது?
பொந்தான். ஆஹ், என்ன பொந்தான் ஆஹ், தவளை என்று சொல்லுவினோம்.
இல்ல, கொஞ்சான் இல்ல இல்ல கொஞ்சான் மாதிரி.
பெரிய தவை பெருச வந்து பொந்தான் என்று சொல்லுவினோம்.
ஆஹ்
பொந்தான் எலி, பொந்தான் தவளை என்று சொல்லுவார்.
தவளை என்று சொன்னால், தவளை என்று சொன்னால் மூணா வரிசைக்கு தவளைக்கு தானாவும் முதல் என்றா தான் தவளை.
ஆஹ்
அப்படியே நான் எடுக்கலாம் இல்லையா? அப்ப பே பேத்த என்றா பேயன்னாவுக்கு பேத்த பேத்த என்று சொல்ற
அவர்
பேத்த வால் பேத்த.
பேத்த. ஆஹ் அப்ப வாழை வெட்டி போட்டு தனியா பேத்தி எடுக்கணும். வாவன்னாண்டா வால் பேத்தி என்று எடுக்கணும்.
வாழ்த்து.
பேன் பேன்.
அதான் அப்ப அதுக்கு அது நீங்கள் சொல்லி இருக்கணும். அப்படி சொல்லுங்க. சரி, இப்ப யார் வாருங்கள்? யார் கைய காட்டுனா?
ஓகே செல்வியக்கா, சொல்லுங்க செல்வியக்கா, நான் முயற்சிக்கிறேன். வணக்கம் செல்வி.
சாந்தினி, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஓ
காணா
காணா கமல், கமலினி, ஆம், கடதாசி, உம், கழுகு, ஆஹ், கமல் அண்ட் ஒட்டகம், அது இங்கிலீஷ்ல.
அதே சேர்த்து கொள்ளுங்க.
ஆம், ஆ, கமுகு.
ஆ இடம் இடம் சொன்னீங்களா?
ம், விலங்கு இல்லைங்க.
இடம் சொல்லிட்டீங்களா இல்லையே?
ஆ, கண்டி.
ஆ மிருகம்.
ஆ, ஆம், மிருகம் க கழுதை சொன்னேன்.
ஓகே.
ஆ, படம் இருக்கு.
பூ அல்லது ஏதாவது ஒன்று சொல்ல பாருங்க பாப்போம். பூ ஏதும் உங்களுக்கு எத்துது உண்டு.
பூவா?
ஆ
கமலப்பூ மாறுமோ கற்பூ கற்பூர நாருமோ கமலப்பூ கமலப்பூ என்று சொல்லி ஒரு பூ இருக்குதா? அந்த பாட்டு வருது.
கமலம்ன்றது தாமரை பூ.
பூ இருக்குதானே கானாவில? கானாவில
கடதாசி பூ,
இந்த
பூ இருக்கு.
கடதாசி பூ.
பாருங்க நாம காட்டுறா
அவ காட்டுறாயா கடதாசி பூ.
கன கனகாம்பரத்துல ஐயோ வாசு
கனகாம்பரம் பூ இருக்குது.
இல்ல, நீங்கள் இப்ப காட்டுனதே கடதாசி பூ தான் உங்களுக்கு பின்னுக்கு.
ஆஹ்
கனகாம்பரம் பூ இருந்தா ஓ
இல்லையே, கமலம் மட்டும் சரிதானே? கமலம் தாமரை.
அதான்
ஆ.
கமலம்ண்டா பூ.
கமலம்ன்றது தாமரையே சொல்றதுதான்.
ஆம், ஆம், ஆம்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
இது போகனிலா போகனிலா
நன்றி நன்றி.
அடுத்தவர் தான்.
நான் பாரு,
நீங்கள் வந்த பிறகுதான் நான் இனி பெயரை சொல்லு காட்டுவேன்.
நான் பத்மினி.
முதல் சூனா வந்ததாக்கும் இப்பவும் சூனா வந்திருக்கு.
எனக்கு சூனா வேண்டாம்.
வேறு யார் சொல்ல போறீங்க? யார் சொல்ல போறீங்க?
சூனா தந்து
ஜெசி
சூனாவில் சூனாவில் பறவை இல்லை, அதனால் வேண்டாம்.
இல்ல இல்ல சுண்டலி இருக்கு, பறவை சுண்டலி. அது என்ன மிருகமா பறவை?
பறவை இல்ல, பறவை
ஆனால் சுண்டலி பறவையா மாறிட்டேன்னு தெரியாதே.
யார்? வாணி.
ம்.
மிருகம்
இந்த எழுத்தாளர் ராகத்தில புதிய
உண்மை அது சொல்கிறது. நான் முன்னாடி சொல்கிறது பிள்ளைகளை பிடிச்சி படிப்பீங்கன்ட்டு.
அதான்
நல்லா சொல்லுட்டா.
படிப்பீங்க,
சுண்டலி
ஜூமில் படிப்பீங்க.
மிருகத்துல வரலாம் தானே, மிருகத்துல வரலாம் தானே சுண்டலி.
சுண்டலி
சுல்லான் சுல்லான் இருக்கல்ல, சுல்லான்
துள்ளான் இல்ல நுள்ளான்.
இல்ல இல்ல சுல்லான் இருக்குது.
ஒரு மிருகம் என்ன எலி மாதிரி.
ஆமாம் சுல்லான்ன்றது
இந்த மீனில் சுங்கான் சுங்கான் மீன் இருக்கு, மீனில சுங்கான் மீன்.
ஆமா. அப்ப இனி அது ஒரு மீனை நீங்கள்
ஆஹ்
நு- நுள்ளான் நுள்ளான் இருக்கு.
நினைச்சு கொள்ளுங்க எக்ஸ்ட்ரா.
நுள்ளான்.
யார் சொல்ல போறீங்க?
பறவை மிருகம் தெரியாது.
ஆவண்ணா நேவிசக்கா.
ஓ
ஆவண்ணா
ஆவண்ணாவா?
ஆவண்ணா. ஆமாம் ஆமாம்.
அவனா அவனா ஓ ஆரியா
ம் சூர்யா
ஆர்த்தி ஆரியா ஆர்த்தி. இடம் வந்து ஆலங்கா ஆலங்காடு ஆலங்காடு அப்படி இருக்குதானே ஆலங்காடு.
எல்லாம் இந்தியாவுக்கு தான் போறீங்க, இலங்கையிலேயே இல்ல போல.
அதான் மாற்றுறது.
அதானே.
வாரம் வாரம் அடுத்த தினுக்கு வாரேன். பறவை வந்து ஆலாலங்கு மிருகம் வந்து என்ன இருக்குது? ஆவணம் அதுல இடம் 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 சொல்லிட்டேன். மற்றது பொருள் வந்து ஆலங்கட்டி, ஆலமரம் ஆலமரம்
ஆலங்கட்டி பொருள் வந்து ஆலங்கட்டி என்றால் ஆலங்கட்டி மலை, அது பொருளா?
ஆலங்கட்டி மலை ஆலங்கட்டி மலை கல்லுமா தானே இருக்கும்.
கை ஒன்றும் இல்லை.
ஆட்டை போடுறது. ஆவணாவில என்ன
ஆணி அடிச்சா போல அடிக்கணும் மண்டே.
ஆணி ஆணி ஆணி
அது சொல்ல இயலாது. நான் தான் சொன்னேன் அது.
ஆப்பு ஆப்பு வைக்கிறது. ஆப்பு கல்லு ஆப்பு.
அதான் ஆப்பு. ஆ ஆ
மற்றது மரம் வந்து ஆலமரம்,
ஆ
பூ வந்து ஆலம்பூ.
ஆ
வந்து என்ன
பறவை.
பறவை என்ன சொல்றது?
நீங்க சொன்னதிலே ஒரு எழுத்து நடுவுக்குள்ளால வெட்டுனா சரி.
பறவை
பறவை
ஆலானகுருவி. ஆலா ஆலாகுருவி.
ஆலா குருவி,
அப்ப
ஆலா பறவை என்று இருக்கு.
அதான் ஆலா பறவையா?
ஆலான்றது பறவை, ஆலா. ஆஹ்
மிருகம் மிருகம் என்ன இருக்குது? இருக்குதா மிருகம்?
இன்றைக்கு கறி கறி என்னது?
இவ்வளவு
ஆ
என்ன கறி இன்றைக்கு வீட்டை?
அதான்
ஆடு
என்ன மச்சக்கறி?
இன்றைக்கு அவ
ஆடு
ஆஹ் ஆந்த சொல்லி இருக்கலாமே. ஓகே
அந்த ஆடு.
இல்லை மிருகம் மிருகம் அந்த மிருகம் வராதானே.
சரி, வேற யார் சொல்ல போறீங்க?
அப்ப அந்த நான் சொல்லுவான்.
சாவண்ணா
என்ன
சாவண்ணா சாவண்ணா சா
சாந்தி, சாந்தன், சாவகச்சேரி.
ஓ, இப்ப நீங்கள் நேர படத்தை காட்டுக்கோ பேப்பர்ல இல்லாம.
இங்க பாருங்க, நான் ஐயோ நான் இப்ப ஒன்றுமே எழுத இல்லை, எனக்கு தெரியவும் மாட்டேங்குது. இங்க பாருங்க,
அத தெரியும், நான் நான் நம்புறேன். என்ன
ஆஹ் சாவகச்சேரி, அது மேல நான் பேர் சாமந்தி பூ.
ஆ ஓகே.
ஆஹ் பொருள் சொல்லிட்டேனா?
இல்ல.
சாக்கு.
ஆ
வேற என்ன சொல்லணும்?
பறவை மிருகம். பறவை மிருகம்.
பறவை.
நீங்கள் ஒரு படமும் அல்லது ஒரு இது சொல்லுங்க.
மீனும் சொல்லலாம்.
மரம் அல்லது மீன் ஒன்று சொல்லுங்க.
மீன் மீன் என்ன மீன்
பாப்போம், முன்ன கூட்டி கூட்டி பாப்போமா.
சாவண்ணாவில மீன் தெரியாம கிடக்குது, யோசிக்கலாம்.
சரி, கட்லட் செய்கிற மீன் இருக்கு தானே?
ஆஹ் அது சாடின சொல்றீங்க, அது டின்னில வர்ற சாடின்.
அந்த மீன் இருக்குதானே அதுல உயிரான மீன் இருக்குதானே அந்த பேருக்கு சாடி.
சாடின். மற்றது
அந்த சாடி மீன் வேற மீனுக்கு ஒரு பேர் இருக்குது.
ஆஹ்
இந்தியாவில எல்லாம் நிறைய படுகுது இப்ப.
ம்.
மரம் வந்து என்ன மரம்? சாத்துக்குடி என்று சொன்னா என்ன? அது ஒரு
சாத்துக்குடி என்றது நான் நீங்க குடிக்கிற இதாக்கும்.
சாத்துக்குடி
குடிக்கிற மரம், சாத்துக்குடி மரம். அது
சாத்துக்குடி வேணாமா?
பழம் பழம்
பழம்.
ஆ
பழம் கேட்க இல்லையே.
சரி, பரவாயில்லையா, ஏதோ சொல்லிக்கொண்டு போங்க. எனக்கு அது முக்கியம் இல்லை. பறவை மிருகத்தை சொல்லுங்க.
இனி என்ன பறவை? பறவை வந்து தெரியல. அஹ் மிருகம் வந்து என்ன மிருகம்? மிருகமும் எனக்கு கஷ்டமா இருக்கு.
யாரு தெரிஞ்சதை சொல்லுங்க. அப்ப ஒரு மிருகம் ஒரு பறவை.
காக்குருவி இருக்குல்ல, சாக்குருவி இருக்குல்ல, சாக்குருவின்னு சொல்லுவார்கள்.
ஆமா,
சாக்குருவி சும்மா சொல், சாக்குருவி என்று இருக்கா?
சாவுக்குருவி.
சாவுக்குருவியா? சரி, எனக்கு அது தெரியாது.
சாக்குருவி இல்ல, சாவுக்குருவி.
மற்ற
அது பறவை என்ன?
ஆமா,
வாழ் இந்த சாலை மீன் சொல்லுவார்கள். சாலை மீன்,
சால மீன்ன்றது இது
சாலை மீன்.
நானும் அது கேள்விப்பட்டேன், சால மீன்.
பொருளுக்கு. மிருகம் மிருகம் என்ன
ஆஹ்
மிருகம்
மிருகம் தானே வருது. மிருகம் என்ன மிருகம் இருக்குது?
எனக்கு தெரியல. சாகர் என்ற ஒரு பறவை இருக்குது.
ஓ, சாகர பறவை என்று நீங்க முந்தி சொன்ன மாதிரி.
சாகச பறவை என்று இருக்குது.
சாகச பறவை, சாகச பறவை.
மற்றது சாவுக்குருவி என்று ஒன்று இருக்குது.
ஆஹ்
மற்றது சாவண்ணாவுக்கு மிருகம். மிருகம் என்பது நான் நினைக்கிறேன், மிருகம் எழுதையில ஒரு உயிரினத்துக்கு உயிரினம் எடுக்கலாம்.
அதானே உயிரினமா? உயிரினம் பாம்பு அதுகளுக்கு சொல்ற இது. அது என்ன இப்படி?
ஆஹ் அப்படி என்றது காட்டுறது. அப்ப நீங்கள் அதெல்லாம் குடிக்க வேண்டியானு
அது பாம்பு தான் படம் எடுக்கிறது இப்படி.
தாரை பாம்பு, தாரை பாம்பு, தாரை பாம்பு. உம்
யாரப்பா.
சாரை பாம்பு, பாம்புண்டா இனம் என்ன? சாரை பாம்பு
ஆஹ் வாழ்த்துக்கள். இப்ப அடுத்ததா என்ன போறது?
எனக்கு தெரியாது, நீங்க சொல்லுங்க.
சரி, நிறைவா ஒருவரை எடுத்துக்கொள்வோம். நான் வருகிறேன்.
ஆ நிற- நிறைவா வாரவர் யார்? வாணி மூணா முடிச்சு விடுவோம்.
ஓ, முகுந்தன், ஆ, முயல், முயல்,
ம்
ஆ
முதிரை மரம், ஆ, மரம், பறவை,
முதிரை ஓகே. பறவை மிருகம் பெண் பறவை சொல்லு.
பொருள் பொருள் சொல்லணும்.
பொருள்,
பெண்ணுடைய பெயர் சொல்லணும்.
என்னுடைய
வா வா நீங்கள் சொ குழப்பாதீங்க, அவ சொல்லட்டும்.
முழுமதி பெயர்.
ஆ
மற்றது பொருள் வந்து முட்டை.
ஆ.
ஆ, வேறு என்ன சொல்லணும்?
முத்து, முத்து சொல்லணும். முத்து முத்து.
இடம் சொல்லல,
இடம் இடம் சொல்லல.
முருகண்டி, முருகண்டி,
இடம் பறவை மிருகம் சொல்லுவோம்.
ஓ,
பறவை சொல்லிட்டேனே.
ஓ
ஆ, இது முயல் சொல்லிட்டேன். பறவை வந்து
முயல் பறவை இல்ல, மிருகத்துக்கு பறவை சொல்லு.
மிருகமோ?
மற்ற பறவைக்கு மூணா மூணா முட்டையோ?
நீங்கள் முட்டை சொன்னீங்க தானே, அதோட சம்பந்தப்பட்ட அம்மாவை பிடிக்கிறதுக்கு வாரது. முட்டை அம்மாவை பிடிக்க வரும்.
முட்டை நம்ம கோழி ம்,
இட கோழிய பிடிக்கும்.
மொட்டை கம்மாரு.
இப்படி இப்படி என்ன போட்டு இப்படி கவுறது.
பிராந்து தானே சொல்றது, பிராந்து கூப்பிடுறது.
இல்லையா? லா பருந்து மூணா தானே.
ஓ,
ம்,
என்ன வாணி
நாங்கள் ஆனா சொல்லுவோம், பருந்து சொல்லுவோம், கழுகு சொல்லுவோம்.
வேற
ஆ,
உங்களோட முகம் உண்டைக்கு அழகா இருக்கு.
ஓ
மூ அப்போ முகமடா இருக்கிறேன்டா.
முகம் வந்து வெள்ளையாயும் இருக்குது.
என்னடா அது மூனா?
என்னது?
உங்களோட முகம் முகம் வடிவா இருக்குது.
நேச்சுரலா இருக்கு.
உங்களோட வண்ணாத்தி பூச்சி வெள்ளையா இருக்கு.
என்னது?
முழு நடுவில கூட்டுங்க, ரெண்டையும் சேர்த்து இணையுங்க.
வெள்ளை முட்டை, சேவல், கோழி, ஆமை, பருந்து.
நான் சொன்ன தர வச்சு பிடிங்கோவன். முகம் வெள்ளையா இருக்குன்னு சொன்னான் தானே.
ஆ ஒளி ஒளி சு
அப்ப அந்த அதுல ரெண்டு ரெண்டுலயே வச்சு போட்டு பொறுத்துங்க. அப்போ சொன்ன மாதிரி இன்னென்ன விராட்டி என்ன போடுங்க.
அது நல்லா தான் இருக்கு.
ஆஹ் தெரியலையா?
முட்டான்
பறவை தானே, பறவை தானே கேட்குறீங்க என்ன?
ஆமா,
முட்டான் வருமோ? முட்டானோ முட்டான்.
முகவள்ளியன் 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 இருக்கல்ல,
முக சரியா?
ம்
முகப்பிள்ளைனா?
முகவள்ளியன் தான் சொல்றது. அந்த கோழியை
நான் கேள்விப்படவே இல்லை.
அதான்
காப்புலி கோழி என்று சொல்றவன் அந்த சட்டைகள் கொஞ்சம் இதா இருக்காது.
அது அது சிரித்து சிரித்துக்கிட்டு இருக்கிறத காப்பி குடின்னு சொல்லுவாங்க. சிட்ட
முகவள்ளியன் சொல்லுவேன் தானே.
சட்டை புள்ளிக்கு இருக்கிற
அந்த கோழியை அதை பிடிக்கிறதுக்கு வர்றதுக்கு.
ஆஹ் பிராந்து மாதிரி பிராந்து மாதிரி
ஆமா, அதான் சொன்ன முகம் வெள்ளையா இருக்கு. பெலாந்து மாதிரி பராந்து மாதிரி அது மாதிரி தான் பருந்து மாதிரி என்று சொல்றதுக்கு சொல்றோம்.
ஆஹ்
பிராந்து.
என்ன முகம் இல்லையே, நான் நான் கேள்விப்படல உண்மையிலேயே.
ஆஹ்
நாங்களும் கேள்விப்படையில அந்த பேர்.
மற்றது ஞாபகப்படுத்தி வச்சுக்கொள்ளுங்க, முக்குளிப்பான் ஒரு பறவை இருக்குதா?
முக்குளிப்பான்.
புளிப்பானா?
ஓகே,
முக்குளிப்பான். ஓகே, சரி, எல்லாரும் எல்லாரும் இணைஞ்சிட்டு இருந்தானே?
சரி, மிக்க நன்றி அக்கா. தொடர்ந்து கொள்வோம். ஆ
ஓகே,
நன்றி, வணக்கம் எல்லோருக்கும், வாழ்த்துக்கள்.
மிக சிறப்பு, மிக்க மிக்க நன்றி. என்ன நிகழ்ச்சி இது? வருமா வராதா? நன்றி, வணக்கம்.
வருமா வராதா?
போடவா?
வருமா வராதா எனது தலையங்கம்.
தொகுப்பாளர் செல்வி நித்யானந்தன் அவர்கள்.